Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லூர் ஸ்பெஷல் Kara Dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த நெல்லூர் Kara Dosai எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லூர் ஸ்பெஷல் கார சட்னி முதல்ல ரெடி பண்ணிடலாம். இதற்காக ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் வெங்காயம் 3 எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். இந்த புளி சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு கால் துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் சீவி சேர்த்துக்கலாம். 5-6 பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது அது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாலும் சேர்த்துக்குங்க, வேணானாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். சூடானோடனே இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பேஸ்ட்டை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு இதை நல்லா கொதிச்சு வர விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிச்சு இது நல்லா திக்காகி வரட்டும். இது நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனைலாம் நல்லா போக ஆரம்பிச்சிடுச்சு. போயிட்டு நல்லா திக்காகவும் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த தோசையை ரெடி பண்ணுறதுக்காக இப்போ நார்மலாக மாவு நம்ம வீட்டில் ரெடி பண்ண தோசை மாவு எடுத்து தோசை கல்லில் சேர்த்து இது போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு தோசை திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தோசையை நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாவை இது போல் சுற்றிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த கார சட்னியை எடுத்து இதில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். நீங்கள் சட்னிக்கு காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து இது போல் அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. நான் இது கொஞ்சம் அதிகமாகவே நல்லா தோசை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இது ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
விட்டுட்டு இதை சுற்றி நல்லா எண்ணெய் ஊற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு தோசைக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதை பொறுமையாக அப்படியே நம்ம மடித்து எடுத்துடலாம். இப்போ இந்த நெல்லூர் Kara Dosai ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக இதுலேயே நான் ஒரு முட்டை தோசையும் ரெடி பண்ணிக்கிறேன் பாருங்கள். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு சட்னி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஒரு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த முட்டையை நார்மலாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம்ல முட்டை தோசைக்கு, அது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே செவந்து வரட்டும். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதையும் திருப்பி போட்டு நல்லா செவக்க வச்சு எடுத்தோன்னா நல்லா டேஸ்டியான முட்டை கார தோசையும் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமான ரெசிபி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் கூட இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.